Hi friends, welcome to Arunai Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் பிரண்டை பூண்டு ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். பிரண்டை ரொம்பவே உடம்புக்கு நல்லது. கை கால் வலி இருக்கிறவங்களுக்கு பிரண்டை வந்து வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாகவே சரியாயிடும். இதை நாங்கள் வந்து ஒரு சின்ன கிளை தான் எடுத்துகிட்டு வந்து மாடி தோட்டத்தில் வச்சோம். நல்லாவே சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. நம்ம கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் உடச்சி உடச்சி விட்டோம்னா அப்படியே நல்லா வளர்ந்து வரும். பிரண்டையை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் நல்லா தேய்ச்சிக்கோங்க. எண்ணெய் கையில் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிங்கன்னா கையில் வந்து அரிப்பு இருக்காது. நார்மலாகவே பிரண்டை வந்து நல்லா வந்து கொஞ்சம் வந்து நாக்கு அரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு செஞ்சோம்னா அந்த அரிப்பு இருக்கவே இருக்காது. இந்த நாரை வந்து நான் இப்போ வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கத்தி வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இல்லைன்னா நல்லா அரையாது, நார் நாராக அப்படியே இருக்கும். அதனால் வந்து இந்த நாரை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். நல்ல எண்ணெயில் நல்லா வந்து வதக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் துவையலோ ஊறுகாயோ செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து நாக்கு வந்து அரிக்காது. அதில் இருக்கிற இலையும் நான் வந்து எடுத்துக்கிறேன். அந்த நுனியை வந்து அப்படியே கிள்ளி போட்டுடலாம். அதுக்கப்புறம் இருக்கிறதுல நார் இருக்கும். அதனால் அதை வந்து நல்லா சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பிரண்டையிலே கொஞ்சமாக வந்து புதினா வச்சு நீங்கள் வந்து துவையல் அரைச்சிங்கனாலும் நல்லாவே சூப்பராக இருக்கும். நல்லா இப்போ சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அந்த நார்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வாணலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்துட்டு வெந்தயத்தை நல்லா சிம்மில் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்துக்கிற பிரண்டைக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம் இருந்தால் போதும். நல்லா வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ அதே வாணலில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா நான் ஒரு 20லேருந்து ஒரு 25 பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு எடுத்துட்டு பூண்டை நல்லா வந்து உரிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா வந்து வதக்கிக்கிறோம். அதோடைய நிறம் வந்து நல்லா மாறி வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம்.
நல்லா நம்ம வதக்கிட்டு ஊறுகாயோ துவையலோ செஞ்சோம்னா உங்களுக்கு வந்து அரிப்பு இருக்கவே இருக்காது. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் வந்து புளி எடுத்திருக்கேன். புளியை சேர்த்து நல்லா வந்து சின்ன சின்னதாக வந்து பிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஊறுகாயில் கொஞ்சம் கூட வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல. அதனால் வந்து ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். புளியை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த புளியோடைய அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் சேர்த்துட்டு நல்லா வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது அப்படியே இருக்கட்டும். வாணலில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஊறுகான்றதுனால கொஞ்சம் நிறையாவே வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு இது ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 பூண்டு நல்லா வந்து உரித்து எடுத்துக்கோங்க. உரித்து எடுத்துட்டு அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த பிரண்டை ஊறுகாயோட பூண்டு சேர்த்து நம்ம சாப்பிட்றப்போ ரொம்பவே டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு பூண்டு நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பிரண்டை பூண்டு அரைச்சோம் இல்லையா, அது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க.
இது அப்படியே வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வந்து வெந்து வரட்டும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை நல்லா வறுத்து வச்சோம் இல்லையா, அதை பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், சூப்பரான நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரண்டை பூண்டு ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சி. இதை நீங்கள் வந்து கஞ்சிக்கு, இட்லி தோசைக்கு இது கூடலாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு சாம்பார் சாதமோ ரசம் சாதமோ தயிர் சாதமோ இதுக்கு நல்லா வந்து சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பிரண்டை பூண்டு ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு சில்வர் பாத்திரத்துலையோ அப்படி இல்லைன்னா வந்து கண்ணாடி பாட்டில்லையோ போட்டு நல்லா வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வந்து சூப்பராக இருக்கும், கெட்டு போகாது. இந்த பிரண்டை பூண்டு ஊறுகாய் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.